உள்ள பார்த்தா டமால் டுமில்னு சத்தம். பார்த்தா பாத்திரத்தெல்லாம் அடிச்சு உடைச்சுட்டு இருக்கான் கிருஷ்ணன், வெண்ணையெல்லாம் திருடி சாப்பிட்டுன்னு இருக்கான். பெரியாழ்வார் யசோதைக்கு சத்தம் கேட்டுது. அந்த பெண் சொன்னா, புரிஞ்சுதா எவ்வளவு விஷமம் பண்றான் பாத்தியா, கூப்பிடுவோம் பிள்ளைய, நான் வெளியில போனா போக மாட்டேங்கிறான், நீயாவது வெளியில வான்னு உன் பிள்ளைய கூப்பிடு அப்படின்னா. சரின்ட்டு பெரியாழ்வார் யசோதை அழைக்கிறாள். வருக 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 இங்கே, வாமன நம்பி வருக இங்கேன்னா. அப்பவும் கிருஷ்ணன் வெளியில வரதா தெரியல. கரிய கூந்தலும் சிவந்த வாயும் கொண்ட முகத்தோடு கூடிய ராமனாக அவதரித்தவனே, அப்ப அப்பா அம்மா பேச்செல்லாம் சரியா கேட்டவனே, இப்ப கேட்க மாட்டேங்கிறியே, வருகை இங்கேன்னா. பக்கத்துல இருக்க கோபிகை பார்த்தா, ஏம்மா உன் வீட்டுல வந்து உன் பிள்ளை விஷமம் பண்றதுன்னு புகார் சொன்னா நீ என்ன பண்ணணும்? வந்து நாலு சாத்து சாத்தி குழந்தைய வெளில அழிச்சுன்னு போவேன்னு பார்த்தா நீ என்னமோ வாசல்ல நின்னு ஏதோ மடல் வாசிப்பது போல கிருஷ்ணா வருகை இங்கே வருகை இங்கே, என்னம்மா பண்ணிட்டு இருக்க, குழந்தைய நாலு சாத்து சாத்தி வெளில அழிச்சுன்னு வா அப்படின்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அம்மா நீ சொல்ற மாதிரிலாம் என்னால அவனை அடிக்க முடியாது, அதெல்லாம் ஒரு காலம், நான் அவனை அடிச்சது உரலோடு கட்டினது அதெல்லாம் ஒரு காலம், இப்பெல்லாம் எனக்கு கிடைத்திருக்கரியவனா போயிட்டான் இந்த கிருஷ்ணன், என்னால பிடிக்க முடியல, அதனால நான் கொஞ்சம் கெஞ்சி தான் கூப்பிடணும், நீ சும்மாரு, நான் கிருஷ்ணனையே கூப்பிடுறேன்னு மறுபடியும் கண்ணன் பக்கம் வருகிறாள் பெரியாழ்வார் யசோதை. மை போன்ற கருமை நிறம் படைத்த கருமை நிற கண்ணனாக அவதரித்தவனே, உன்னுடைய திருமேனியை சேவிச்சாலே அந்த கருப்பு நிறம் மனசுக்கு அவ்வளவு குளிர்ச்சியை கொடுக்கறது. என்னைக்குமே இந்த கருப்புங்கிறதுக்கு என்ன சிறப்புன்னா, வானத்துல கருப்பு மேகத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனசுல ஒரு குளிர்ச்சியும் ஆனந்தமும் வரும். அது போலதான் மேகவண்ணன் கிருஷ்ணனை பார்த்தாலும் அஞ்சன வண்ணா உன்னை பார்த்தாலே அவ்வளவு ஆனந்தமா இருக்கும், நீ போய் இப்படி விஷமம் பண்ணலாமா? அது மட்டும் இல்லடா, நீ விஷமம் பண்ணா நான் பார்த்து ரசிக்கக்கூடியவதான், ஆனா பக்கத்து வீட்டுல அங்க இங்கன்னு அக்கம் பக்கத்துல எல்லாம் விஷமம் பண்ணா அவள்லாம் உன்னை எவ்வளவு பழித்து பேசுறா, இதெல்லாம் என்னால காதுல வாங்க முடியலடா. உன் பிள்ளை திருடன், உன் பிள்ளை கள்வன், உன் பிள்ளை விஷமக்காரன், தீம்பு பண்றான், இப்படியெல்லாம் அசலகத்தார் பரிபவம் பேச உன்னை பழிச்சு சொன்னா இந்த தரிக்க இல்லை எந்த அம்மாவாலடா கேட்டுக்க முடியும்? பாவியேனுக்கு இங்கே போதராயே, இந்த பாவிக்காக, பாவியேனுக்கு இந்த பாவிக்காக இங்கே இப்போது வெளியே போதராயே. போதராய்னா வருவாயின்னு அர்த்தம், போதராய்னா போன்னு அர்த்தம் இல்ல, போதராயேனா வருவாயேன்னு அர்த்தம். கிருஷ்ணா தயவு செஞ்சு வாடா, இந்த பாவிக்காக வான்னா. கிருஷ்ணன் பார்த்தா, அம்மா உன்னையம்மா பாவின்னு சொல்லிக்கிறேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, ஆமாண்டா நான் பண்ண பாவம் தானே, என் குழந்தைய போய் இப்படி திருடன் கள்வன் விஷமக்காரன் தீம்பன்னு இவ சொல்றதெல்லாம் காதால கேட்கறேன்னா அது அத்தனையும் நான் பண்ண பாபம் தானே, என் பாபத்துக்கு தண்டனையாதான் என் பிள்ளையை மற்றவர் பழித்து பேச அதை நான் காதால் கேட்கும்படி பகவான் பண்ணிட்டான் போல இருக்கு, பாவியன் தானே, என் குழந்தைய பற்றி இத்தனை பேர் இப்படி தப்பா பேச அதை கேட்கும் நிலை வந்ததே, இதுக்கு மேல எனக்கு என்னடா பாப்பம் வேணும், பாவியேனுக்கு இங்கே போதராயேன்னா. கிருஷ்ணன் பார்த்தான், அம்மா நீ இவ்வளவு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கே மனசு உருகெடுத்து தோ வந்துட்டேன்னு வெளியில வந்தான். புடிச்சு கிருஷ்ணனை ஆத்துக்கு அழிச்சுன்னு போனா பெரியாழ்வார் யசோதை.